கரூரில் உயிரிழந்தவரின் குடும்பத்தினர் ஐந்து ஆம்னி பேருந்துகளில் புறப்பட்டனர். ஓட்டுநர் பேருந்தின் சக்கரங்களுக்கு எலுமிச்சை கனி வைத்து சூடம் ஏற்றி தேங்காய் உடைத்து வழிபட்ட பின் வாகனத்தை எடுத்து சென்றார். கரூர் வேலுச்சாமிபுரம் பகுதியில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் பிரசாரத்தின் போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தி ஒரு நபர்கள் உயிரிழந்தனர். உயிரிழந்தவரின் குடும்பத்தினரை விஜய் கரூர் வந்து நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவிப்பதாக இருந்த நிலையில் அந்த நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டு முடிவு மாற்றப்பட்டது. இந்நிலையில் நாளை சென்னை மாமல்லபுரம் பகுதியில் உள்ள தனியார் விடுதியில் விஜய் உயிரிழந்த குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் தெரிவிக்கிறார். இதற்காக கட்சி நிர்வாகிகள் பாதிக்கப்பட்டவர்களை அழைத்து செல்ல ஐந்து ஆம்னி பேருந்துகளை ஏற்பாடு செய்திருந்தனர். இன்று காலை கட்சி நிர்வாகிகள் வாகனங்கள் மூலம் அவரவர் வீடுகளில் இருந்து அழைத்து வரப்பட்ட குடும்பத்தினர் கரூரில் பிரசித்தி பெற்ற வெண்ணெய்மலை பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில் வாசலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஆம்னி பேருந்துகள் மூலம் சென்னை புறப்பட்டனர். உணவு மற்றும் தண்ணீர் பாட்டில்கள் வழங்கப்பட்ட பின்னர் ஓட்டுநர் பேருந்தின் சக்கரங்களுக்கு எலுமிச்சை கனி வைத்து சூடம் ஏற்றி தேங்காய் உடைத்து வழிபட்ட பின் வாகனத்தை எடுத்து சென்றார். கரூர் மாவட்டத்தில் உயிரிழந்தவர்கள் இருபத்தைந்துக்கும் மேற்பட்டோர் குடும்பத்தினர் அழைத்து செல்லப்பட்டனர். பாதுகாப்பு காரணங்களுக்காக ஆம்புலன்ஸ் வாகனங்களும் உடன் சென்றுள்ளன. மற்ற மாவட்டங்களைச் சேர்ந்த பத்து பேரின் குடும்பத்தினர் அந்தந்த பகுதிகளில் இருந்து அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். அதேபோல் மீதமுள்ள நபர்கள் இன்று மாலை அழைத்து செல்லப்படுவார்கள் என்று கட்சி நிர்வாகிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். சென்னை அழைத்து செல்லப்படும் உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினரை தவெக தலைவர் விஜய் சென்னை மாமல்லபுரம் பகுதியில் நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார்.
பேப்பர் வச்சிருக்கியாப்பா? இது ஒரு இது குடிங்க சம்பத்தே, ஏதாவது ஒரு வேஸ்ட் பேப்பர்ல குடிங்க இந்த சாப்பாடு.
நாற்பத்தி அஞ்சு போதுமா?
நாற்பது நாற்பது நாற்பது.
சரி, ரைட். இப்போ இன்சார்ஜுக்கு வேணும்ல, ஆனால் இன்சார்ஜுக்கு சேர்த்து. ரைட் ரைட் ஓகே. எங்க அந்த இன்னொருத்தர் எங்க இருக்கா? ரெஸ்ட் ரூம் போகணும்னா அங்க நம்ம அந்த யூனியன் ஆஃபீஸ் கிட்ட இருக்கான்.
நீ தானே கேட்கணும் எத்தனை ஏறி இருக்காங்கன்னு. அது செந்தில்கிட்ட கேளு.
போங்க தம்பி. ஏய் பாக்கியராஜ், ரெஸ்ட் ரூம் வானே, அங்க ஏத்திட்டு என்ன வேலை போகும்.
நாற்பத்தி ரெண்டு கொடுப்பா. நாற்பத்தி ரெண்டு கூட.
இந்த பஸ்ல
பண்ண சொல்லுங்க.
நம்மள எங்க இருக்கு வாங்கியிருக்காங்களா கேளு.
ஏய்,
போன் பண்ணுங்க எனக்கு அடிக்கடி.
வாங்கி வச்சிருக்காங்களா அண்ணே? இருக்கா?
நிக்குது நிக்குது, ஓரமா நிக்குது.
அண்ணா இங்க வந்துட்டாண்ணா, முன்னாடி வந்துட்டான்.
நீங்க பாத்துங்க.
வயிறு வருவீங்கன்ட்டு நான் போய் பண்ணா எல்லாம் முன்னாடி போய் போனாங்க.
இருங்க இருங்க.
பார்.
ஏய், என்ன பண்றீங்க? முன்னாடி வாங்க.
வாகனம் கிளம்பி சென்றது.
பிரேக்.
ஆ, அது இனிமேல் தான் கேட்கணும்.
ஏய் தம்பி, வந்துட்டாங்களா?
ஏன் ஆம்புலன்ஸ் ஏற்றி அமிச்சிட்டாங்க? ஏன் ஆம்புலன்ஸ் ஏற்றி அமிச்சிட்டாங்க?
நான் போய் காரை போட்டுறேனே.
நீ போட்டு அங்க வேம்பு இருக்கான்ல, வேம்பு அங்க இருக்காப்ல, அவனுக்கு இங்க இருக்காங்க, அவன் இனோவால இருக்கிறான். நீங்க பஸ்ல ஏறிங்க. சரி,
நம்ம இனோவாலே போயிடலாமா நம்ம?
இல்ல கண்ணே, நீ ஒரு கார் இருக்குல்ல, அது நீ டீசலை போட்டு நில்லுக்கண்ணே.
சரி.
ஏன் இனோவால நம்ம போயிடலாம்.
அதான் நம்ம இனோவா.
இனோவால போயிடலாம். இருக்கு நானும் சந்தோஷம் வேம்பு பஸ்ல இரு.
சரி, நாங்கள் வெயிட் பண்ணட்டுமா? ஆ சரி சரி, வாங்க போவோம். அங்கேயே வந்து பார்த்துருவாங்க.
இல்ல இல்ல இல்ல
இந்த பக்கம் என்ன?
தம்பி பாக்யராஜ் இங்க வா, என்ன பண்றீங்க?
நீ ஏறிடு, நீ ஏறிடு, போய் உட்கார போய் பண்ணு.
இல்லை வேலை தான், நான் வரல.
இல்ல, நீங்க எண்ணி கொடுக்குறீங்களா? நாற்பத்தஞ்சு கண்டெய்னர் கொடுக்கணும். ஆ ஆ இதுல எத்தனை இருக்குன்னு அப்படியே கொடுத்து எண்ணிடு.